இழிச்சவாச்சி, சீக்கிரம் பிள்ளைய ரெடி பண்ணு, விருந்தாளுக்கெல்லாம் வர ஆரம்பிச்சாச்சு.
அட இந்த மனுஷன் வேற கத்திக்கிட்டே கிடப்பாரு. எங்க இருங்க, நான் தான் வாரேன்.
என்னெல்லாம் இழிச்ச வச்சு இன்னும் ரெடி ஆகலையா?
ஆ வா பெரிய பொண்ணு, நான் தான் ரெடி ஆயிட்டேன். என் மொவனை மட்டும் ரெடி பண்ணணும் பத்துக்க.
பரவாயில்லையே, இன்னைக்கு உன் முவன் முழிச்சு கிடக்காம போல இருக்கு, நல்லா சிரிச்சுக்கிட்டு உன்னைய பார்த்து.
ஆமா, இப்பதான் பயவுல சீ போச்சு, கழுவி இதில் கடத்தி போட்டு வச்சிருக்கேன். சரி நம்ம ரெடி ஆயிருவோம், அதுக்கப்புறம் அவனுக்கு துணி மட்டும் தானே போட்டுக்கிடலான்னு சொல்லி நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன்.
ஏ கல்லா, உனக்கு என்ன பேர் வச்சிருக்காளாம் உங்க அம்மா?
அதெல்லாம் சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ், அங்க வச்சு சொல்லுவேன், பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க.
பாப்போம், நான் கொடுத்த லிஸ்ட்ல இருக்க பேர் வரலன்னா தானே இருக்கு.
எல்லாரும் செலக்ட் பண்ண பேர்ல இருந்து நாங்கள் ஒரு லிஸ்ட்டு செலக்ட் பண்ணி வச்சு அதுல இருந்து ஒரு பேரை முடிவு பண்ணியிருக்கோம். ஆனால் அது யார் செலக்ட் பண்ணது என்னன்னுலாம் தெரியாது. ஆனால் இந்த பேர் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, ஸ்டைலாக இருந்துச்சு. அங்கே பேர் வைக்கும்போது பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
ஓஹோ, ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி கடைசியாக ஒரு பேர் எடுத்திருக்கியே.
ஆமாம். சரி பெரிய பொண்ணு, கொஞ்சம் என் மோவனுக்கு அந்த துணியை மட்டும் போட்டு விட்டுறியா? நான் அந்த பூ வச்சுட்டு கொஞ்சம் மையெல்லாம் வச்சுட்டு வரேன்.
ஆ சரி. அம்மா, இது யார் எடுத்த ட்ரெஸ்ஸு? ஷூகுலாம் இருக்க.
சின்ன பையன், இந்த பையனுக்கு சிம்பிளாக ஒரு துணியை போடுவோன்னா இல்லை இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போடணும், என் பையனுக்கு கோட்டை சுட்டு போட்டுக்கிட்டு அழகாக இருக்கணும்னு சொல்லி என்னமோ இந்த துணியை எடுத்து வச்சுக்கிட்டு இதை தான் போடணும்னு சொல்லி வம்படியாக நிற்காரு. ஏதோ ஒன்று போட்டு விட்டுரு பெரிய பொண்ணு, கொஞ்ச நேரத்துக்கு போட்டுட்டு பேரை வச்சு விட்ட அப்புறமா எப்படியா ஒன்றுக்கு இருந்து ஈரமாக்கி விட்டுருவான், இல்லை சீ போயிடுவான். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா போட்டு விடு.
பேம்பஸ் இருந்தா தா, அதை போட்டு போட்டு விட்றேன். அப்படின்னா போக மாட்டாம்ல.
பேம்பஸ்லாம் போட விட மாட்டேங்காரு பெரிய பொண்ணு. அது ரேஷஸ் வந்துடும் பையன் பிள்ளைக்கு, அது வந்துடும் இது வந்துடும்னு சொல்லிக்கிட்டு பேம்பஸ்லாம் போடப்படாதுன்னு சொல்லிட்டு சும்மா எத்தனை துணி நாசமானாலும் பரவாயில்ல, நீ அவனுக்கு ஜட்டியே போட்டு விடுன்னு இருவாரு. அதனால அப்படியே தான் போட்டு வைக்க போறேன்
அதுக்கு இல்லைலாம் இழிச்ச வச்சு 4 பேர் பிள்ளைய தூக்குவாவே, அவிய மேலே எதுவும் போயிட்டுன்னா ஐயேன்னு நினச்சிடக்கூடாதுல்ல. அதுக்கு தான் சொல்கிறேன், இன்னைக்கு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு போடுவோம், அதுக்கப்புறம் என்ன கலத்திடுவோம்.
அப்படின்னு சொல்றியோ? அப்ப இரு பேம்பஸ் எடுத்து தாரேன்.
முத நீ தலையில் பூவை வை, அதை கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கியே ஏன்?
என்ன கோவிந்தா, ஃபங்க்ஷன் எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ஆ நல்லா போயிட்டு இருக்கு தலைவரே, வாங்க வாங்க நீ.
ஆ இழுச்சு வச்சு எங்கயா?
ஆ அங்க உள்ள பிள்ளைய ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா நீ.
ஆ சரி சரி.
தலைவரே வாங்க உட்காருங்க.
ஆ சரி சரி, நாங்கள் உட்கார்றோம், நீ வர்றவங்கள பாரு.
ஆ சரி தலைவரே.
பத்ராளி, பையனுக்கு என்னமோ வாங்கி வச்சிருந்தால அந்த பொருளை எடுத்துட்டு வந்தியா?
ஐயோ எடுத்துட்டு வர மறந்துட்டேனாங்க.
போ ஓடு, போய் வீட்டில் போய் எடுத்துட்டு வா பொருளை. பிள்ளைக்கு கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு வாங்கினா ஆசை ஆசையா வேற எடுத்துட்டு வராமல் அதை வீட்டில் வச்சுட்டு வந்தியாக்கும்.
சரி நீங்க உட்காருங்கங்க, நான் வீட்டுக்கு போய் ஓடி போய் எடுத்துட்டு ஓடியாரேன். சின்ன பொண்ணு வேற அங்க லட்சுமி வீட்டுக்கு போயிட்டா, அதனால நான் தான் போனேன். இப்போ வேற வழி இல்லை, ஓடி போயிட்டு ஓடி வந்துடுறேன், இருங்க.
இந்த இழிச்ச வச்சு உன் பையனை ரெடி பண்ணியாச்சு.
அட என் மோவன் நல்லா ராஜா பகதூர் மாதிரி இருக்கானே, அழகா இருக்கானே என் பிள்ளை. என்னமோ சொல்லியாளா உன்னைய பார்த்து, என்னன்னு கேளு.
இளைய அத்தட்ட பியாசியா செஞ்சா அரைச்சிக்கல்லா என்னல வேணும்? உங்க அம்மாட்ட இப்ப பால் குடிக்கணுமோ? ஆ, அதுக்கு தான் இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கியோ?
ஆமாவா, இப்பெல்லாம் உனக்கு கிடையாது. உனக்கு பியார் வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஏதா இருந்தாலும். அது வரைக்கும் ஒன்றும் கிடையாது பிள்ளைக்கு. இப்போ நல்லா மூஞ்செல்லாம் கண்டுபிடிக்காம போல இருக்க ஆளெல்லாம்.
ஆமா பெரிய பொண்ணு, இப்பெல்லாம் ஆளை கடத்தி வச்சுட்டு சரி நம்ம அடுப்பங்கரையில போய் ஒரு வேலையை பார்ப்போம்னு போனோன்னு வையேன், ஒரே கியாமியா கியாமியான்னு கத்துறது தான். வந்து தூக்குனாதான் ஆளை சிரிக்கும். அது வரைக்கும் ஒரே சத்தமாக தான் இருக்கும். நம்ம போற பக்கம்லாம் பார்த்து பார்த்து ஒரே அளவு தான் ஆளு.
என்னல சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டியோ? மூஞ்சி தெரிய ஆரம்பிச்சிருச்சா? இப்போ பேசிக்கிட்டே இருக்கணுமோ? உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணுமோ?
அவன் பேசினானா விடிய விடிய அவன் பேசிட்டே இருப்பான். பெரிய பொண்ணு நேராவது வா, எங்க வீட்டுக்காரர் சத்தம் போட போறாரு, பிள்ளைய கொண்டு அங்கே போவோம்.
ஆமா இழிச்ச வச்சு அதுவும் சரிதான். வா நம்ம அங்கே போவோம், எல்லாரும் வந்திருப்பாவ.
ஏவ ஒழுங்கா நில்லுங்க பே, அப்பதானே எடுக்க முடியும். எதுக்கு ரெண்டு பேரும் அங்கேயும் இங்கேயும் மாறிக்கிட்டே இருக்கியே? ஏவ சோனி, அவ முன்னாடி நின்னா எப்படி போய் யா மூஞ்சி தெரியும், அதான் அவளை பின்னாடி அனுப்பி விட்டேன்.
ஆ சரி சரி சோனி ஏடு, இந்த பக்கம் நின்னாதான் ரெண்டு பேரும் நல்லா தெரியும். நல்லா அந்த பூவும் சேர்த்து பின்னாடி இருக்க பூ பேக்ரவுண்டு நல்லா கவர் ஆகணும், நல்லா அழகா இருக்கணும்.
அங்க மூஞ்சில என்ன இருக்குதோ அதுதான் இங்க வரும். ஏவ சோனி, இவ்வளவு நேரம் சின்ன பொண்ணு நம்ம ரெண்டு பேரையும் எடுத்தா, எவ்வளவு அழகா எடுத்தா. நீ என்னவே இப்படி இருக்கா? ஒரு வார்த்தையாவது கோவப்பட்டாளா? நீ சொன்னதெல்லாம் கேட்டு மாடல் மாடலா போஸ் கொடுத்து எடுத்தாலாம் உன்னைய. சரி சரி, ரொம்ப நீட்டாத, நீ வாயை முடிக்கிட்டு நெல்லு எடுக்கேன். பூமாரி மட்டும் மிஸ்ஸிங், எங்க போய் தொலைஞ்சா இன்னும் காணோம்.
ஒருவேளை அவ என்ன ரெடியாக இருக்கும்டாலோ?
வந்துட்டேன். ஏ பூமாரி லூசு வந்துட்டியா? என்னை விட்டுட்டு நீங்கெல்லாம் போட்டோ எடுத்துட்டு இருக்கீல்ல, சரியான ஆளுதாங்க. ஏவ லூசு கிறுக்கி, உன்னை யாரு லேட்டா வர சொன்னது? எப்பயே கிளம்பிட்டியா கிளம்பிட்டியான்னு உனக்கு போன் அடிச்சுக்கிட்டே இருந்தோம். நீ அப்பத்துல இருந்து போனை எடுக்கே இல்ல. ரெடி ஆயிட்டு இருந்தேனா வேற நீங்க இன்னும் வரலன்னு சத்தம் போடுவீங்கன்னு தான் எடுக்கல. ஆமா எம்மா சோனி, உங்க அம்மா எங்க? ஆ சித்தி, அம்மா குளிச்சிட்டு இருக்கா உள்ள. இப்பதான் குளிக்காவளாக்கும். ஆமா, இளிச்சாச்சக்கா வீட்டுக்கு போயிட்டு லேட்டா தான் வந்தாவ. வந்து நான் தான் ரெண்டு படம் தண்ணியை ஊத்திட்டு சேலையை ஊத்தி மாத்திட்டு வாரேன்னு சொல்லிட்டு உள்ள போனாவ. அப்படியா, சரி சரி, நீங்க வேணா உள்ள போய் பாருங்க சித்தி. ஆ சரிம்மா. எவ பூமாரி, உங்க அம்மா ரொம்ப அழகா இருக்கா. ஆமா, அதை தான் நானும் சொல்ல வந்தேன். எங்க அம்மையும் தான் இருக்காள, நல்லா அழகா சேலை கட்டு இந்த மாதிரி சொன்னா கட்டவே மாட்டா. உங்க அம்மா என்ன அழகா சேலை கட்டி இருக்காவே.
சூப்பராக இருக்காவல்ல பூமாரியை விட.
ஆமாப்பா சின்ன பொண்ணு. ஏவ சும்மா வெறுப்பேத்தாதீங்க என்னைய. சரி சரி, கோவப்படாத பூமாரி. உண்மையை சொன்னாலும் சொல்லலைனாலும் உங்க அம்மா தான் அழகு உன்னை விட. சீ போங்க ஏன்பா இப்படி இருக்கியே? சரி சரி பூமாரி, இதுக்கெல்லாம் கோவப்படாத. இதுக்கெல்லாம் போய் கோவப்படலாமா? இரு வா, நம்ம நாலு பேரும் செல்ஃபி எடுப்போம். ஆ, என்னைய விட்டுட்டு நல்லா நிறைய போட்டோ எடுத்திருப்பீல்ல, இப்ப என்னையும் தனியா நிறைய போட்டோ எடுங்க, அதுக்கப்புறம் செல்ஃபி எடுக்கலாம். அதெல்லாம் முடியாது, முன்னாடி வரவங்கள தான் தனியா போஸ்ட் கொடுத்து நிறைய போட்டோ எடுக்க முடியும். லேட்டா வரவங்களுக்குலாம் அது கிடையாது, செல்ஃபி தான் எடுக்கணும். அங்க பேர் சுடுற விழா வீட்டுக்கு போயிட்டு அங்க போய் வேணா வேற நம்ம நிறைய போட்டோ எடுக்கலாம். சீ ஆம்பை எப்படி இருக்கியே? உங்க வீட்டு பூச்செடிலாம் அழகா இருக்குது, அங்க நின்று தனியா நிறைய போட்டோ எடுக்கலாம்னு நினைச்சேன். சரி வே, ஃபங்க்ஷன் வீட்டுக்கு லேட் ஆயிரும் வேற. அங்க போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு பொறுமையா வீட்டுக்கு வந்து வேணா மறுபடியும் போட்டோ எடுப்போம். அதுக்குள்ள மேக்கப்லாம் கலைஞ்சிரும் ஜோனி.
களைஞ்சா என்ன, மறுபடியும் டச்சப் பண்ணிக்க வேண்டியது தான். டச்சப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபோட்டோ எடுப்போம்.
அதானே பூமாரி, போயிட்டு வந்து வேத்து ஊற்றி களைஞ்சின்னு வையன், மறுபடியும் மேலே அப்படியே பவுடர் 2-3 கோட்டிங் அடிச்சேன்னா சரியாயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் போட்டோ எடுத்துக்கிடலாம். சியாந்த எப்படி இருக்கியே? வா வா, செல்ஃபிக்கு போஸ்டா வா.
என்ன கோவிந்தனே, இப்பெல்லாம் வர வர உங்களை வெளியே பார்க்க முடிய மாட்டேங்குது. ஆமாப்பா, இப்ப வெளியே வர்றதுக்கு எங்க நேரம் சொல்லு. கடையில இருந்து வீட்டுக்கு வந்த உடனே நம்ம பிள்ளைய தான் போய் பார்க்கணும்னு தோணுது. அதனாலதான் வெளியே கடை தெருவுக்கு எங்கேயுமே வாரது இல்லை, டீ கடைக்கு கூட. அதான் நினைச்சேன். நானும் செல்வண்ணன் பேசிட்டு இருப்பேன் டீ கடையில. இந்த அண்ணனும் கோவிந்த அண்ணன் வரைய முட்டுங்காரு. பிள்ளை வந்ததுல இருந்து பையில பாக்குறதுக்கு பக்கத்துலயே உட்கார்ந்துக்கிட்டியாரு போல இருக்குன்னு சொல்லி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆமாப்பா, அதை பார்த்துக்கிட்டு இருந்தா நமக்கு கவலை எல்லாம் மறந்து போயிருது. அது சிரிக்கும் போதும் பேசுறத வாயை பாக்குதா, அது பார்க்கும்போது அழகா இருக்கு. அதனால நான் வீட்டுக்கும் அடியே வந்துடுறது. சரிண்ணே சரிண்ணே, நல்லதுதான் நல்லதுதான், பாருங்க அப்படிதான் இருக்கணும். ஆமையா, செல்வா எங்க காணோம்? வருவாவ வருவாவ, அவிய வீட்டம்மாவோட தான் வருவாவலாம், தனியா வர முடியாவலாம். ஓ அப்படி, நீ கூட தானப்பா உன் பொண்டாட்டி சேலை கட்டியிருக்க கலர்லயே மேட்சிங்கா தானே நீ சட்டை போட்டிருக்கா, பரவாயில்லையே. ஆமனை, எங்க நமக்கு பிடிச்ச சட்டையை எங்க போட முடியாவ? அவிய சொல்ற சட்டையை தான் நம்ம போடணுமா. அவிய எந்த துணியை எடுத்து தராவளோ அந்த துணியை தான் நம்ம போடணும். வேற துணியை போட்டுட்டா உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணவே தெரியல, எதை போடணும்னே தெரியலன்னு நமக்கு திட்டுவிடும். அதனால ஏதோ ஒன்று தரதை எடுத்து போட்டுட்டு வந்துடுறது தான் அந்த ஃபங்க்ஷன் எழுக்கலாம். அது சரிதான், எல்லா வீட்லயும் அதே கதை தான் போல இருக்கப்போ. அப்போ உங்களுக்கு அதே நிலைமை தானுங்க. ஆமா, ஆம்பளை அளவு வெளியே எவ்வளவுதான் வீரமா இருந்தாலும் வீட்டுக்குள்ள கொலையா தானே இருக்க வேண்டியிருக்கு. ஆமா, அது என்னமோ சரிதான்.
இதைத்தான் வாங்கினியா பத்ராளி?
ஆமாங்க, என்னாச்சு? நல்லா இல்லையோ?
இல்லை, இது எவ்வளோ போல வரும்?
காப்பவுன்னு போல இருக்கோங்க. சின்ன பையன் தானங்க, அதனால ஒரு கைச்செயின் மட்டும் எடுத்திருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருளை எடுத்தாவ. சரி, யார் எடுக்காத பொருளாக இருக்கோ அதை நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எடுத்தேன்.
சரி, எடுத்ததெல்லாம் சரிதான், எவ்வளவு என்னன்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஒரு 15,000 போல வந்துச்சு.
ஆ சரி சரி.
நல்லா இருக்குதுலாங்க, பையலுக்கு போட்டுடலாம்ல.
ஆ சரி, போட்டுடலாம். இல்லை கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
வாங்க பத்திராளிக்கோ, வாங்கண்ணே.
எம்மா ஒரு வழியா ரெடியாகி வந்துட்டீங்களாக்கோ?
ஆ வந்துட்டோம் வந்துட்டோம். எல்லாரும் வந்துட்டாவளோ, நாங்கள் தான் லேட்டோ.
வேற என்னம்மா, ரெடி ஆகிறதுக்கு இவ்வளோ நேரமா? பேர் வைக்கிறது நல்ல நேரத்துல வச்சு விடாண்டாமா?
மைனியா, என்ன லட்சுமி அக்கா சரசக்கெல்லாம் வரலையே?
வருவாவ வருவாவ, நீங்களும் அதுக்குன்னு அவிய வர வரைக்கும் காத்திருக்கணுமாக்கோ. நல்ல நேரம் ஆரம்பிச்சிச்சுன்னா பிள்ளைக்கு பேர் வைக்க ஆரம்பிங்க. யாராவது பெரிய கிட்ட கொடுத்து ஃபர்ஸ்ட் இது காயின்ல தேனை தொட்டு பிள்ளை நாக்கில் வச்சு காதுல பேர் சொல்ல சொல்லுங்க. வீட்டில் வெள்ளி காயின் தங்க காயின் ஏதாவது இருக்கா?
ஆ இருக்குதுக்கோ.
ஆ, அந்த காயினை எடுத்துட்டு வந்து தேனும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து அதில் வச்சு யார் கையில இருந்து கொடுக்கணும்னு நினைக்கல அப்படி இருந்து கொடுங்க.
யாரை வச்சு வைக்கணும் தெரியலையே.
நீங்களும் வைங்க உங்க பிள்ளைகளுக்கு முத, அதுக்கப்புறம் மத்தையே வைக்கட்டும்.
ஆமாம், அதுவும் சரிதான். இழிச்சவாச்சி, யாரோட குணம் நல்ல குணம்னு தோணுதோ அவங்க வைக்கிறது பிள்ளைக்கு நல்லது. அப்போ தான் அந்த குணம் தான் பிள்ளைக்கு வரும்.
அப்போ என் வீட்டுக்காரே வைக்கட்டும், அவரு தான் நல்ல குணம் என்னை விட.
அப்போ உங்கள் வீட்டுக்காரே முத வைக்க சொல்லு, அதுக்கப்புறம் மற்றையெல்லாம் வைப்போம்.
ம் சரி, அப்போ இந்த பிள்ளை இப்படி நான் போய் காயின் எடுத்துட்டு வரேன், கோல்டு காயினை.
ஆ சரி.
இந்த ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வா இளிச்ச வச்சு. எம்மா போட்டோ எடுத்துட்டியலா? போதுமா?
ஆ எடுத்தாச்சுமா.
சரி அப்ப வாங்க, நல்ல நேரத்துல பியார் வைப்பாவ, நேரம் ஆயிட்டு. ஓடியாங்க ஓடியாங்க சீக்கிரம்.
அம்மா ஒரு 2 நிமிஷம் நில்லுமா, உன் கூட சேர்ந்து ஒரு 4 போட்டோ எடுத்துக்கிடியும்.
ஏலா இப்ப அதுக்கெல்லாம் நேரம் இல்ல, சீக்கிரம் வாங்க. நல்ல நேரத்துல பியார் வைப்பாவ, நம்ம அந்த நேரத்துல தான் அங்க இருக்கணும். சீக்கிரம் ஓடியாங்க.
எப்ப அவிய சொல்கிறதும் சரிதான். அவிய கூட சேர்ந்து அங்கே போய் எடுத்துக்கிடலாம் வாங்க.
சரசுவா நம்ம போவோம், அவ்வளோ வருவாளுவ. எக்கோ அங்க பாருங்க, எல்லாரும் வந்துட்டாவ போல இருக்கு, நம்ம தான் லேட்டு. ஐயா ஆமா, சரி வாங்கக்கோ, முன்னாடி போய் தலையை காட்டிட்டு வந்து நிப்போம். ஆ சரி சரசு, நம்மளாம் இங்கே நிப்போம், அங்க போய் என்ன பண்ண போறோம்? ஆமா, அந்த குட்டி பையன் அழகா இருக்கான்ல, அவனை மட்டும் தூக்கிட்டு வந்துருவோமா?
ஏவ அவனுக்கு தான் பேர் வைக்காவ, வேற அவனை இங்கே தூக்கிட்டு வந்தா வேற யாருக்கு பேர் வைப்பாவ? சும்மா இருங்கவ, பேர் வச்சதுக்கு அப்புறம் தூக்கிட்டு வந்துருவோம்.
ஆமாம், அதுக்கப்புறம் வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ தான் அந்த குட்டி பையனை வச்சுக்கிட்டு.
உன் மூஞ்சியை மட்டும் பக்கத்தில் காட்டிடாத, அந்த பையன் பயந்துருவான்.
ரொம்ப பண்ணுவான் அந்த சந்தியா. உன் மூஞ்ச பார்த்து கூட தான் அந்த பையன் பயந்து அழுதான் அன்னைக்கு.
சரி நீ மூடு.
நாங்க எல்லாம் மூடிதான் இருக்கோம், நீ மூடு. ஐயா ஆரம்பிச்சிட்டாளுவம்மா. ஏப்பா இப்ப ரெண்டு பேரும் சண்டை போடாம இருக்கீங்களா என்ன? சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்களும் சின்ன பொண்ணு வேற இடத்துக்கு ஓடிடுவோம், நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருங்கன்னு. அப்பனா அவளை முத வாயை முடிக்கிட்டு சும்மா இருக்க சொல்லு.
நான்லாம் வாயை முடிக்கிட்டு சும்மா தான் இருக்கேன், நீ தான் சும்மா தேவையில்லாம என்கிட்ட சண்டை இழுக்கா.
சிவ.
சீப்ப நாயே.